தமிழகம் முழுவதும் மீனவர்கள் எல்லை தாண்டி மீன்பிடிப்பதாக கூறி இலங்கை கடற்படையினால் தொடர்ந்து கைது செய்யப்படப்படுகிற விவகாரம் ஒரு பெரிய தொடர்கதையாக நாளுக்கு நாள் அரங்கேறி வருகிறது. ஊடகங்களிலே ஒரு சில செய்திகள் மட்டும் வெளிவந்தாலும் கூட வெளிவராத அளவிற்காக அரங்கேறப்படுகிற செய்திகள் தினம் தினம் மீனவர்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி வருகிறது என்று சொல்லலாம். சமீபத்தில் கூட ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபத்தைச் சார்ந்த மீனவர்கள் மீன்பிடிக்க சென்றபோது எல்லை தாண்டி வந்ததாக கூறி இலங்கை கடற்படையினர் அவர்களை சிறைப்பிடித்து அவர்களுடைய உடைமைகளை பறிமுதல் செய்து அவர்களை மாத கணக்கில் சிறையில் அடைத்தனர். இலங்கையில் பதினோரு லட்சம் ரூபாய் அளவிற்கு அபராதங்களும் விதிக்கப்பட்டு அந்த அபராத தொகையை செலுத்திய பின்னரே மீனவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள் என்ற செய்தி மிகப்பெரிய அளவிலான சோகத்தை ஏற்படுத்தியது தென் மாவட்ட மீனவர்கள் மத்தியில். இந்த விவகாரத்தில் மாநில அரசு சில நேரங்களில் மத்திய அரசிற்கு மீனவர்களுடைய நிலைகள் குறித்து கடிதம் எழுதுவதோடு தன்னுடைய வேலை நிறைவுற்றது என்பதாக நிலைகளை யோசித்து விடுகிறார்கள். ஆனாலும் கூட அந்த கடிதங்களை மத்திய அரசு செவிடன் காதில் ஊதிய சங்கை போலதான் எந்தவிதமான நடவடிக்கைகளையும் எடுக்க முற்படாமல் தயக்கம் காட்டி வருவதாகவே மீனவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அண்டை மாநிலங்களிலிருந்து மீனவர்கள் கடல் மீன்பிடிக்க கடலுக்கு செல்கிற பொழுது அவர்கள் இந்திய மீனவர்களாகவே கருதப்படுகிறார்கள். ஆனால் தமிழக மீனவர்களை மட்டும் தமிழக மீனவர்களாகவே பார்க்கிற ஒரு ஓரவஞ்சனை பார்வைகளும் இன்றைக்கும் இருந்து கொண்டிருப்பதை மனக்குமுறலோடு கொட்டி தீர்க்கிறார்கள் தமிழக மீனவர்கள். காரணம், இது தொடர்பாக பாரத பிரதமர் மீனவர்களின் பிரச்சனைக்கு சுமூகமான முடிவுகள் எட்டப்படும், அதற்கான நடவடிக்கைகளை எடுப்போம் என்ற உரையோடு உத்தரவாதங்களையும் தந்த நிலையிலும் கூட இந்த மீனவர்கள் பிரச்சனை ஓய்ந்த பாடு இல்லை. இலங்கையோடு நெருக்கமான தொடர்பிலுள்ள இந்திய அரசாங்கம் தமிழக மீனவருடைய வாழ்வாதார நிலையை ஓங்கி பிடிப்பதற்கு கடினமான சில உத்தரவுகளை பிறப்பித்தோ அல்லது இலங்கை அரசால் எடுக்கப்படுகிற நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்தவும் மத்திய அரசால் முடியும் என்றாலும் கூட பல நேரங்களில் மத்திய அரசு ஏன் இன்னும் மௌனம் சாதிக்கிறது என்பதான வருத்தத்தையும் வேதனையும் கண்ணீர் மல்க தெரிவிக்கிறார்கள் தென் மாவட்ட மீனவர்கள். இந்த சூழலில் மீனவர்களுக்கு இழைக்கப்படுகிற இந்த கொடுமைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க அரசு உடனடியாக தலையிட்டு ஒரு குழுவை அமைக்க வேண்டும் என்பதே மீனவர்களுடைய நீண்டகால கனவாக இருந்து கொண்டிருக்கிறது. விரைவில் தமிழக மீனவர்கள் Katchatheevu புனித அந்தோனியார் ஆலயத்திற்கு செல்ல உள்ள நிலையில் இலங்கை இராணுவத்தினர் தமிழகத்திலிருந்து செல்லும் பக்தர்களை சோதனை என்ற பெயரில் பல கெடுபிடிகளை வைப்பதும் உடனடியாக தடுத்து நிறுத்திடவும் மத்திய மாநில அரசுகள் முன்வருவதோடு மாநில அரசின் மீனவர்களின் வாழ்வாதார நிலைகளை கருத்தில் கொண்டு தமிழக அரசு எழுதும் கடிதத்திற்கு உடனடியாக செவிசாய்த்து மீனவர்கள் நலனின் அக்கறையுள்ள அரசாக மத்திய அரசு முன்னெடுக்க வேண்டும் என்பதே ஒட்டுமொத்த மீனவர்களின் குரலாய் ஒலிக்கிறது.